ஹாய், நேற்று பார்த்த வீடியோட கண்டினியூவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்களாலையும் சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை தான் நான் என்னோடய வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரியெல்லாம் என்னோடய சேவிங்ஸ் இருக்க போகுதுன்றதை கண்டிப்பாக வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேன். ஆனால் இதுக்கு முன்னாடி என்னோடய சேவிங்ஸ் எப்படி இருந்தது, எப்போது என்னோடய சேவிங்ஸை நான் ஸ்டார்ட் பண்ணேன், எந்த இடத்துல நானும் சேமிக்கணும் அப்படின்றத நினைக்க ஆரம்பித்தேன். ஸோ எதனால் எனக்குள்ளே சேவிங்ஸுன்ற ஒரு மனநிலை வந்து உருவாச்சு அப்படின்ற விஷயத்தை தான் நான் என்னோடய வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலில் போயிட்டு அந்த வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி இருக்கும். ஸோ புரியும், சரிங்களா? எல்லாராலையும் சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க மனசில் உருவாக்குறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாராலையுமே சேவிங்ஸ் பண்ண முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறீங்க, உங்கள் ஹஸ்பண்டோட வருமானம் மட்டும்தான், உங்களால் சம்பாதிக்க முடியல அப்படின்னா சேவிங்ஸே பண்ண முடியலையே, வர வருமானம் வந்து நமக்கு சாப்பாட்டுக்கும் நம்ம செலவுக்குமே கரெக்டாக இருக்கே, எதையுமே ஒரு ரூபா கூட எடுத்து வைக்க முடியலையே அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ உங்கள் வருமானம் எவ்வளோ அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சேவிங்ஸுன்னு ஒன்று பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண முடியும் அப்படின்றத முதல்ல யோசிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக எல்லாராலையுமே சேவிங்ஸ் பண்ண முடியும். அவங்க உங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி சின்னதாவது கண்டிப்பாக உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்ல வரேன். எல்லாராலையுமே சேமிக்க முடியும், எல்லாருமே கண்டிப்பாக சேமிக்கலாம். இப்போ நம்ம நேற்று பார்த்ததோட கண்டினியூவாக அப்படியே பார்க்கலாம். ஸோ என் லைஃப்பில் நடந்த விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையன் பிறந்து ஒரு 2.5 வயசுக்கு அப்புறம் திரும்பவும் நான் என் ஃபேமிலியை பார்க்க ஆரம்பிக்கிறேன். திரும்பவும் ஃபேமிலி அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிக்கிறோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போய் வருமானத்தை என்கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் வந்து என் குழந்த நாங்கள் மட்டும் தனியாக எங்கள் குடும்பத்தை நாங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ வந்து வருமானம் ஓரளவுக்கு இருந்தது. ஸோ எனக்கு தனியாக வந்து வீட்டு செலவுக்குன்னு காசு கொடுக்குற அளவுக்கு வந்து அவங்களோட வருமானம் இருந்தது. அதில் வந்து என்னால் எவ்வளோ முடியுமோ நான் அவ்வளோ மிச்சம் பண்ணுவேன், சேர்த்து வச்சு எடுத்து வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து எனக்குள்ளே ஒரு யோசனை வர ஆரம்பிச்சிது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே நான் என்னோடய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ நான் வந்து நகையை அடகு வச்சு நகை வாங்குறது அந்த விஷயத்தை தான் வந்து நான் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ சின்னதாக ஒரு 2 கிராமில் நகையை கொண்டு போயிட்டு ஒரு அடகு கடையில் அடகு வச்சுட்டு அந்த அமௌண்ட்டுக்குள்ளே என்ன நகை வருமோ அதை நான் வாங்கி சேவ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் 4 மாதம் டைம் எடுத்துப்பேன். அதுக்குள்ளே காசு சேர்த்து வச்சு நான் அடகு வச்ச நகையை வந்து திருப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணி தான் ஒரு கிராமில் ரிங்கு, 1 கிராமில் கம்பல், ஒரு அரை மில்லியில் ஒரு கம்பல், ஒரு தோடு, இந்த மாதிரிலாம் வந்து நான் வாங்கி சேவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து டிஜிகோல்டு அப்படின்ற ஒரு ஆப் பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த விஷயங்களெல்லாம் வந்து நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா இது என்ன தான் வந்து எனக்கு ஒரு லாபமாக இருந்தால் கூட இது வந்து ஒரு ப்ரெஷராக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து அடகு கடையில் அடகு வைக்கிறோம், அதுக்கு வட்டி கட்டணும். ஸோ நம்ம நகையை வந்து கரெக்டாக ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் மூட்டிடணும். ஏன்னா ஒரு வருஷம்லாம் நம்ம டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் வந்து அந்த நகைக்கான வட்டி வந்து அதிகம். அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு ப்ரெஷராக இருந்தது. இன்னொன்று என்னென்னா இது வந்து ஒரு வைப்ரேஷன் மாதிரியே ஆகிப்போச்சு. ஸோ அடகு வச்சுட்டு நம்ம வாங்குறதுக்கு பதிலாக சேவ் பண்ணி வாங்கலாமேன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். பட் அந்த மாதிரி நம்ம பண்ணணும்னு நினச்சோம்னா என்னால் முடியல. இது என்ன என்னால் பண்ண முடிஞ்சுது. அதனால் இது வந்து இப்படியே தொடர்ந்ததுன்னா இது வந்து சரியாக வராதுன்னு சொல்லி தான் டிஜிகோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சது. ஸோ அது வந்து ஒரு ஈஸியாக இருந்தது, எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் இருந்தது, ஒரு ஃப்ரீயாக இருந்தது. ஸோ கையில் கிடைக்கிற காசை நம்ம பாட்டுக்கிட்டு அதில் போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஏதோ ஒன்று வருஷத்தில் எவ்வளோ சேவ் பண்ண முடியுதோ அதை நம்ம வாங்கிக்கலாம். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதோ நம்ம சேவ் பண்ணதுன்னு சொல்லி வாங்குறப்போ ஒரு ஃபுல்ஃபில் இருக்கும், ஒரு மன திருப்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிவிட்டு டிஜிகோல்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பணம் கட்டிகிட்டே வந்தோம். ஸோ டிஜிகோல்டு போயிட்டே இருக்கும் போது தான் நடுவில் தான் சீட்டுமே ஸ்டார்ட் பண்ணோம். சீட்டுலாம் கூட பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நாங்கள் போடுவோமான்னு கேட்டால் கிடையாது. 2022 போட்டது. அதுக்கப்புறம் வந்து 2021 போட்டு 2022 பர்ச்சேஸ் பண்ணது. அப்புறம் 2023 போட்டது. அதுக்கப்புறம் 2024 பர்ச்சேஸ் பண்ணது. அதோட சீட்டு வந்து இப்போது இந்த டிஜிகோல்டு போயிட்டுருக்கும் போது தான் பாதியில் ஸ்டார்ட் பண்ணுது. அந்த ஸ்ரீகுமரன் தான் இன்னும் போயிட்டுருக்கு. ஸோ ஸ்ரீகுமரன் சீட்டை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்தில் வந்து இப்போ ஸ்கீம் மாற்றிட்டாங்க இந்த ஜனவரிக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடிலாம் வந்து 6 மந்த்துக்கான பேமெண்ட்டை வந்து நம்ம கட்டிக்கிறதுக்கான அந்த ஒரு பெனிஃபிட் வந்து ஸ்ரீகுமரனில் இருந்தது. பட் இப்போ சீட்டு வந்து மாற்றிட்டாங்க. அந்த டைமில் போட்டனால வந்து 3000 சீட்டை வந்து நாங்கள் ஆரம்பத்திலே வந்து கோல்டு ரேட் கம்மியாக இருக்கும் போதே ஒரு 6 பேமெண்ட்டை கட்டிட்டனால அந்த 3000 மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மந்தோட முடிய போகுது. சாரி, அடுத்த மந்த் பேமெண்ட் கட்டிட்டோம் அப்படின்னா அது வந்து முடிஞ்சிடும், 12 மந்த் கம்ப்ளீட் ஆகிடும். 2000 ரூபாய் சீட்டு மட்டும் இன்னும் ஒரு 4 மாதம் பேமெண்ட் கட்ட வேண்டியது இருக்குது. ஸோ எப்படி பார்த்தீங்கனாலும் அது வந்து ஒரு அக்டோபர் மாதம் முடிகிற மாதிரி இருக்கும் ஸ்ரீகுமரன் சீட்டு. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ இந்த சீட்டெல்லாம் கூட நாங்கள் போட்டுட்டோம். ஸோ கமிட்மெண்ட் எடுத்தாச்சு. ஆனால் கட்டுறதுக்குன்னு பார்த்திங்கன்னா கையில் காசு இல்லை. ஸோ வருமானமும் சரியில்லை, வண்டி சரியாக ஓடலை. அதனால் வந்து என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்த நகையை கொண்டு போயிட்டு அடகு வச்சு அந்த சீட்டுக்கெல்லாம் எவ்வளோ அமௌண்ட் வருமோ அது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி நாங்கள் முன்னாடியே வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ மாதம் மாதம் அதிலேருந்து பணம் கட்ட சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து அதெல்லாம் கணக்கு பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து டோட்டலாக வந்து நிலமையே வந்து தலைகீழாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வீட்டு செலவுக்கு காசு கொடுப்பாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அந்த காசெல்லாம் வந்து அவங்க கொடுக்குறத ஸ்டாப் பண்ணி வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா, நான் ஏதாவது கேட்டேன் அப்படின்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து தனித்தனியாக எல்லாத்துக்கும் எடுத்து வச்சு செலவு பண்ணுற மாதிரி இப்போ எங்கள் சூழ்நிலை இல்லை. இருந்துமே நான் சேவிங்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால தான் வண்டி ஓட்டுறது. வண்டி ஓட்டிகிட்டு வராங்க அப்படின்னா ஒரு 10ஓ 20ஓ அவங்கக்கிட்ட இருக்கிற காசெல்லாம் எடுத்து நான் என்னோடய உண்டியலில் போட்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இப்போ வந்து எடுத்து வச்சு நம்மளால் லம்ப் லம்பாக சேவ் பண்ண முடியாது. இப்போதைக்கு வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக தான் உண்டியலில் போட்டு தான் சேவ் பண்ண முடியுது. எப்போயாவது கிடைக்கிற 100 200ஐயும் நான் டிஜிகோல்டில் போட்டு சேவ் பண்ணிக்கிறேன். எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, சேவிங்ஸு அப்படின்றது வந்து எல்லாமே ஒன்று தான். சேவிங்ஸுனால் அது சேவிங்ஸ் தான். சின்னதாக பண்ணால் அது பேர் சேவிங்ஸ் கிடையாது, பெருசாக பண்ணால் தான் சேவிங்ஸ் அப்படின்லாம் கிடையாது. எப்போ எது முடியுதோ அப்போது அதை பண்ணிக்க வேண்டியது தான். நம்மளால் பெருசாக முடிகிறப்போ பெருசாக பண்ண வேண்டியது தான். முடியல அப்படின்றப்போ சின்னதாக தான் பண்ண முடியுதா பரவாயில்ல, சில்லற சில்லறை தான் எடுத்து வைக்க முடியுதா பரவாயில்ல, அது கூட பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் சில்லற சில்லறையாக சேர்த்து வச்சு கூட தங்கம் வாங்கியிருக்கிறேன், சரிங்களா? அதனால் சில்லற சில்லறையாக எடுத்து வச்சா கூட நம்மளால் கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ விஷயம் என்னென்னா, எப்போவுமே எல்லா நேரத்துலையும் எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா மனநிலையிலையும் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் நம்ம விடவே கூடாது. அதை தான் நான் இப்போ வந்து சொல்ல வரேன், சரிங்களா? எல்லோரும் வந்து மற்ற விஷயங்களுக்கு வந்து முதல்ல முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காசு இருந்தால் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையில் வந்து இருப்பாங்க. நான் எப்படி இருனா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சேவிங்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஸோ இப்போ வந்து ஏதோ ஒரு செலவு இருக்குது, அதுக்கு வந்து 100 ரூபா கையில் இருக்குது அப்படின்னா அதுலேயும் என்னால் என்ன சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்றது தான் முதல்ல என் யோசனையாக இருக்கும். நான் எதை வாங்கணும்னு நினச்சேனோ எது வாங்கணுமோ அதை வந்து விலை கம்மியாக எங்கேயாவது கிடைக்குமா, நம்ம எதிர்பார்த்த ரேட்டை விட நம்ம இன்னும் கம்மி பண்ணி வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் என்னோடய யோசனை எல்லாமே இருக்கும். அதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி அலைஞ்சி திரிஞ்சு சுற்றி பார்த்து கொண்டு பொறுமையாக இருந்து என்ன வாங்கணுமோ அதை நான் கம்மி விலையில் வாங்கிட்டு அதில் மீறுற பணத்தை கூட பார்த்திங்கன்னா நான் சேவிங்ஸாக தான் எடுத்து வைப்பேன். இப்போ எதனால் இதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சேவிங்ஸுன்ற அந்த மைண்டு வந்து இருக்கிறனால தான் இந்த மாதிரிலாம் யோசிக்க தோணுது. இல்லைன்னா நம்ம பாட்டு எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த 100 ரூபாய்க்கு மேலேயும் எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்து வாங்குற மாதிரி தான் ஒரு பொருளை நம்ம அந்த இடத்துல தண்டம் பண்ணி வாங்குவோம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னா இதில் என்ன சேவ் பண்ண முடியும், இதில் என்ன சேவ் பண்ண முடியும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி யோசிக்கும் போது மட்டும்தான் நம்மளால் வந்து எல்லாத்துலேயுமே சேவ் பண்ண முடியும்.
சேவ் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லி அந்த அந்த உணர்வு இருந்ததுன்னா மட்டும்தான் எல்லாத்துலேயுமே நம்மளால் மிச்சம் பண்ணி எல்லாத்தையுமே நம்மளால் சேமிக்க முடியும். சேவிங்ஸுன்னு சொல்லி அம்மா எல்லாத்துலேயுமே மிச்சம் பண்ணுவேன்னா நீ சாப்பாட்டெல்லாம் மிச்சம் பண்ணுவியா, அதிலெல்லாம் கஞ்சத்தனம் பண்ணுவேன்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ சாப்பாட்டிலலாம் வந்து எந்த ஒரு மிச்சமும் கிடையாது. எதை ஆசைப்படுறோமோ அதை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுவோம். அதே சமயம் ஒரு விஷயம் உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னா திரும்ப திரும்ப அதில் காசை போட்டு அதை நான் பண்ணுறதுல வந்து அதில் நான் ஆர்வம் காட்ட மாட்டேன், அதுக்கு முக்கியத்துவமும் கொடுக்க மாட்டேன். எப்பயாவது ஆசைப்பட்டதுக்காக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியிலேருந்து வாங்கி சாப்பிடுவோம். ஸோ ரொம்ப வந்து சாப்பாட்டில் ஒரு கட்டுப்பாடோ அதெல்லாம் கிடையாது. எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அது எல்லாமே செய்வோம். அதனால் அதிலலாம் வந்து எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடையாது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா என் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் நிறையா யோசிப்பேன் ஒரு ரூபா செலவு பண்ணுறதுக்கும். ஆனால் என் பசங்களுக்காக கூட நான் எதையுமே யோசிக்க மாட்டேன். குழந்தைங்கள்லாம் ஏதாவது ஆசையாக கேட்குறாங்க அப்படின்னா தாராளமாக அவங்களுக்கு செலவு பண்ணி அதை வாங்குவேன். அதிலெல்லாம் மிச்சம் பண்ணி நான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சது கிடையாது. என் விஷயத்தையும் என் ஹஸ்பண்ட் விஷயத்துலையும் மட்டும் நாங்கள் அந்த மாதிரி யோசிச்சுப்போம். நெக்ஸ்ட்டு என்னென்ன சேவிங்ஸ் இருக்குது, எந்த மாதிரி இருக்க போகுதுன்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்லி நம்ம இந்த வீடியோவை ஃபுல்ஃபில்லாக முடிக்கலாம்.